ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு ஒரு சென்சிபிளான மேட்டரை பற்றி தான் நான் சொல்ல வரேன். அது வந்து நான் நிறைய சோஷியல் மீடியாவில் ஆர்கியூ பண்ணியிருக்கேன். அது எனக்கு நிறைய கொஸ்டின்ஸாக வந்திருக்குது. அதை பற்றி தான் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த ராவணன் பற்றி தான் இது. ராவணன் வந்து சீத்தையை தொட்டா அவன் தலை வெடிச்சிடும்னு சாபம் இருக்குது. ஸோ அவன் தலை வெடிக்கலைன்னா அவன் சீத்தையை தொடலை. அப்படிங்கிற பட்சத்தில் ராமர் எதுக்கு சீத்தையை வந்து தீக்குளிக்க சொன்னார் அப்படிங்கிறது, அவன் சந்தேகப்பட்டு தானே தீக்குளிக்க சொன்னார் அப்படிங்கிறத வந்து இது பண்ணி பேசியிருக்காங்க. நிறைய பேர் பேசுவாங்க, கரெக்டு தான் அப்படிங்கிற, ராவணன் நல்லவங்கிற மாதிரி பேசுவாங்க. அது வந்து ரொம்ப அது ஒரு லாஜிக்கே இல்லாத மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் அவங்க பேசுகிற மாதிரி இருக்கிற. இது கேட்குறவங்க யாருமே ராம் ராமாயணத்தை நம்புறவங்களோ, ராம இதிகாசத்தை நம்புறவங்களோ, ஃபாலோ பண்ணுறவங்களோ, ராமரை கும்பிடுறவங்களோ ஒருத்தருமே கிடையாது. ஆனால் அந்த இந்து மத இதை வந்து இதிகாசத்தை வந்து தப்பாக பேசணுங்கிற எண்ணத்தோடையும் பேசுகிறவங்க, ஓகே நீங்கள் பேசிட்டு போங்க, நீங்கள் ராமரை கும்பிட வேண்டாம், அதுக்கு நீங்கள் ராமரை கும்பிடாம இருங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அது அது உங்கள் விருப்பம். ஆனால் ராவணனை கொண்டாடுறதை எந்த எந்த சென்ஸில் எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப அது வந்து ஒரு ஒரு இழிவான செயல் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ராவணன் வந்து இதை வந்து ராவணன் தூக்கிட்டு போனதை வந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம அதை பற்றி திங்க் பண்ணுறோம்னு வைங்களேன். டுவெண்ட்டி ஃபைவ்லயே அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நம்ம வீட்டு பொண்ணை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், ஒரு வாரம் வச்சிருக்கான். இந்த சப்போர்ட் பண்ணி பேசுறவங்களுக்கு கேட்குறேன், ஒரு வாரம் வச்சிருக்கான், பட் ஒன்றும் பண்ணலை. உங்கள் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கிட்டான், ஒன் வீக் அங்கே தான் இருக்கா, உங்களுக்கு தெரியாது எங்க எங்கே இருக்கானே தெரியாது. தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் போய் அவனை கூப்பிட்டு வர அவளை கூப்பிட போறீங்க. அப்போ அவன் சொல்றான், நான் உங்கள் பொண்ணை கடத்திட்டேன் தான், ஆனால் நான் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு. உங்கள் பொண்ணு ஆமாம் அப்படின்னே சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவனை கை கொடுத்து கொண்டாடுவீங்களா? வெளியே வந்து அவன் நல்லவன், என் பொண்ணை தூக்குனாலும் நல்லவன் தெரியுமா, அவன் என் பொண்ணை ஒதுவும் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கட் அவுட் வைப்பீங்களா? அவனை கொண்டாடுவீங்களா? இல்லை தானே, இல்லை தானே. அப்புறம் எப்படி ராம் ராமர் வந்து அப்படி இது பண்ணணும்னு நீங்கள் பேசுறீங்க? அது முடியாதுங்க. நீங்கள் உங்கள் ஒரு பொண்ணை தூக்கிட்டு போன பிறகு அதுக்கு அந்த முடிஞ்சு போச்சு. உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணை எப்படி நீங்கள் அந்த பொண்ணை நீங்கள் நம்புவீங்க? உங்கள் வீட்டில் உள்ள நீங்கள் நம்புவீங்க எதுவும் நடக்கலை அப்படிங்கிறத? எப்படி ஊரெல்லாம் கொஸ்டின் பண்ணுமே? அப்போ என்ன பேசுவீங்க? வெர்ஜினிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி ஊர் ஃபுல்லாக ஒட்டுவீங்களா, எங்கள் பொண்ணு கெட்டு போகலை கெட்டு போகலைன்னு? இல்லை, முடியாது, சாத்தியம் இல்லை. ஸோ ஆனால் ராமாயணத்தில் ராமர் வந்து அவங்கள ராணி ஆக்கணும், நாட்டுக்கு ராணி ஆக போகிறாங்க சீத்தை. மக்கள் கேட்குறப்ப மக்கள் கேட்டு அவ நாளைக்கு அவமானப்பட்டுறக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ராமர் அவளை தீக்குளிக்க சொன்னது. மக்களுக்காகத்தான், அவர் சந்தேகப்பட்டு இல்லை.
இந்த சின்ன புரிதல், இதிகாசத்துல உள்ள ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு புரியாம, சரி நீங்க நம்பாத இதிகாசத்துல உள்ளதை புரியாம எதுக்கு ஒரு நெகட்டிவ் ரோலை நீங்க ரொம்ப ஹீரோ மாதிரி காட்டணும்? வீட்டுக்கு ராவண குடில்னு பேர் வைக்கிறது, ராவண தேசம் படம் எடுக்கிறது, ராவணன் வைக்கிறது, what is this nonsense? எதை சொல்ல வர்றீங்க? ஒரு நெகட்டிவ் ரோலை ஏன் கொண்டாடுறீங்க? அதை ஏன் குளோரிஃபை பண்றீங்க? கேவலமா இருக்குங்க உங்க செயல். மாத்திக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா இங்க கும்பிட வேண்டாம். இங்க ராமரை கும்பிட சொல்லி யாருமே உங்களுக்கு கெஞ்சல. So do whatever you want. ஆனா தப்பா எடுக்காதீங்க, இதிகாசத்தை தப்பா பேசாதீங்க, சமுதாய பொறுப்போட நடந்துக்கோங்க.